இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஜீப் விற்பனைக்காக இருக்குது. நேரடியாக உரிமையாளருடைய தொடர்பு கொண்டு இந்த ஜீப்பை நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். இந்த ஜீப் யாழ் மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்குது. யாழ் மாவட்டத்தில் எந்த பகுதி எப்படி என்று பார்த்தோம்னா யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த ஜீப்பை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மாடல். இந்த வாகனத்தினுடைய மாடலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபோர் டிஆர் ஃபைவ் அப்படின்னு சொல்லி ஜீப் மாடலாகத்தான் இருக்குது. இப்போ வரைக்குமே இந்த ஜீப் நல்ல ரன்னிங் கண்டிஷனில் தான் இருந்து கொண்டிருக்குது. இந்த ஜீப் சம்மந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஜீப்புக்கு ஓனர் சொல்கிற விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக பதினெட்டு லட்சம் சொல்கிறார். இந்த விலை பேசி தீர்மானிக்கக்கூடியதான். நேரில் போய் வாகனத்தை பார்த்துட்டு உங்களுடைய விலையை கேட்டுக்கொள்ள முடியும். விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. அடுத்ததாக உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ வீடியோவில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த பிரான்ஸ் வாட்ஸ்அப் வைபர் இலக்கத்தினூடாக நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா யாழ்ப்பாணம் மாவட்டம் கொடிகாமம் பகுதியில் இருக்கிற இந்த ஜீப்பை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய வாகனங்களையும் நீங்கள் விற்பனை செய்யணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தோட விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும், விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது விற்பனைக்காக வச்சிருக்கிறீங்க உங்களுடைய வாகனத்தை அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தணுமெண்டா இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த தொலைபேசி இலக்கத்துக்கூடாக வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ நார்மல் கால் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுடைய வாகனங்களையும் நீங்கள் விற்பனை செய்யலாம். இந்த தகவலை பயன்படுத்திக் கொள்ளுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.